நம்ம லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தை குறித்தும் அவர் கருத்தா இருக்கிறாருங்க. சில நேரங்களில் மனிதர் நம்ம மேல சிந்தை இல்லாமல் இருக்கலாம். நாம நேசிக்கிற மனிதர்கள் கூட நாம் எப்படி இருக்கிறோம்னு சொல்லி நம்மை குறித்து யோசிக்க நேரம் இல்லாம ஓடிக்கொண்டிருக்கலாம். சில நேரத்தில் புலம்புவோம், நிறைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, ஆனா எவனும் எவனும் என்னை குறித்து நினைச்சு நினைக்கிறதே இல்லை, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஏன் கூட யாரும் என்னை விசாரிக்கிறது இல்லை. நிறைய நேரம் சோர்ந்து போயிடுறோம். இதை தாண்டி இன்னொரு பக்கம் அநேக உறவுகள் இருக்கும். நிலையை பார்த்து பரிகசிப்பார்கள், குறை சொல்லுவார்கள், விமர்சனம் பண்ணுவார்கள். ஆனா அப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில நம்முடைய உள்ளான வேதனை புரிந்து கொண்டு நம்முடைய நிலைமையை பார்த்து நமக்காக பரிதவிக்கிற ஒருத்தர் இருக்கிறார்னா நம்முடைய அருள்நாதர் இயேசு மாத்திரம்தான். அல்லேலூயா. அவர் தாங்க நம்மளை சரியா புரிஞ்சுக்கிட்டவர். அவர் தான் நம்முடைய காரியங்களை அறிந்து கொண்டவர். நாம வேதனைப்படும் போது உலகம் பரிகசிக்கலாம், ஆனா கர்த்தரோ நமக்காக பரிதவிக்கிறார். அல்லேலூயா. அந்த பரிதவிக்கிற இருதயம் தான் மனதுருக்கமுள்ள இருதயம். மனதுருக்கம் அப்படின்னா பரிதவிக்கிற இருதயம். இந்த மனதுருக்கமுள்ள கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மனதுருக்கமா எப்படி நம்மை நடத்துகிறார், நாம எப்படி இருக்கணும் என்பதை குறித்து சில விஷயங்களை வேதத்தை பார்க்க போறோம். முதல்ல மனதுருக்கத்தோடு நம்மை நடத்துகிறார். எப்படி நடத்துகிறார் வாசிங்க. சங்கீதம் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு பதிமூன்று.
செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்க முழுவதும் உடைந்த பாத்திரத்தை போலானேனே.
செத்தவனை போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். தாவீது தன் வாழ்க்கை குறித்து எவ்வளவு வேதனையா சொல்றார் பாருங்களேன். நீ அயலாருக்கு என்ன ஆன? நிந்தையும் அருக்களிப்புமானேன். அப்படின்னா என் என் அயலார், என் அக்கம் பக்கத்துக்காரெல்லாம் என்னை பார்த்தா கேவலமா பார்க்கறான். அருக்களிப்புனா ஒரு அருவருப்பானவர்களை போல. சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில சில நெருக்கங்கள், சில போராட்டங்கள் வரும் பொழுது, நம்ம குடும்பத்துல சில பிரச்சனைகள் வரும் பொழுது, சில கஷ்டத்தின் மத்தியில் நாம இருக்கும் பொழுது, நம்ம சுற்றியுள்ள ஜனங்கள் பார்க்கிற பார்வை வித்தியாசமா இருக்கும். நிந்தையா பார்க்கலாம், அவமானமா பார்க்கலாம், கேவலமா பார்க்கலாம். தாவீது சொல்றாரு, என்னை வீதியில பார்த்த விட்டு விட்டு என்ன செய்தாங்க, என்னை வந்து ஒரு பொருட்டாவே நினைக்கல. என்னை பார்த்தாலே இந்த முகத்தை பார்க்க கூடாதுன்னு ஓடுறான். என்னை பார்த்தாலே வெறுத்தார்கள். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில உறவுகள் வேணும்னே நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அதுதான் தாவீது சொல்றாரு, என்னை வீதியில பார்த்த என் முகத்துக்கு விட்டு என்ன செய்தான், விலகி போனான். எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. சில மனிதர்கள் பர்பஸாவே நம்மை ஒதுக்கும் பொழுது, சில மனிதர்கள் நம்மை வெறுத்து தள்ளும் பொழுது நம்ம இருதயம் என்ன செய்யும்? அங்கலாய்ப்பு. நான் என்ன காசு பணமா சார் கேட்கிறேன், நான் என்ன சொத்து சுகமா கேட்கிறேன், ஒரு உறவு தானே, ஒரு அன்பு தானே, ஒரு நேசத்தை தானே கேட்கிறேன், என் உறவுகள் அந்த நேசம் தரல. இதுதான் தாவீது சொல்றான். அக்கம் பக்கம் என் ஒருவரும் நேசிக்கல. சில நேரங்களில் அந்த சூழ்நிலை நம்ம வாழ்க்கையிலையும் வரும் பொழுது நாம் என்ன செய்திடுறோம், உடைந்து போறோம். தாவீது சொல்றாரு, நான் செத்தவனை போல செத்தவனை எல்லாரும் என்ன செய்வாங்க? நினைவு கூறுதெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம்தான். இது இது எல்லாரும் வாழ்க்கையில் அப்படிதான். செத்தாங்க, மறந்துட்டாங்க. செத்தவங்களை மறக்கத்தான் செய்யும் இந்த உலகம். செத்தா ஒரு சில ஆண்டுகள் வேணா என்ன செய்திருப்பாங்க, ஞாபகப்படுத்தி வச்சிருப்பாங்க. அப்படின்னா அரசியல்வாதிகளாம் நூறாவது பிறந்த நாளா நினைச்சு போஸ்ட் அடிக்கிறாங்களே, எல்லாம் பர்பஸ். லேலூயா. ஒருத்தர் யாரையும் செத்தவங்களை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் என்ன செய்யறதுல நினைவு கூறுகிறது இல்லை. செத்தவனை இந்த உலகம் என்ன செய்யும்? மறக்கும். செத்தவனை மறக்கலாம். தாவீது சொன்னா சாகலையே, நான் உயிரோட தான் இருக்கிறேன், எனக்கு அண்ணன் மாதிரி எட்டு பேர் இருக்கிறான், என் கூட பிறந்த சகோதரர்கள் இருக்கிறாங்க, எனக்கு அப்பா அம்மா இருக்குது, பங்காளிகள் இருக்கிறாங்க, உறவுகள் இருக்குது, நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனா ஒருத்தரும் என்ன செய்யறேன்னு நினைக்கல. செத்தவனை போல மறந்தேன், மறக்கடிக்கப்பட்டேன், உடைக்கப்பட்ட பாத்திரம் போல். உடைஞ்ச பாத்திரத்தை ஒருத்தர் என்ன செய்ய மாட்டோம்? மதிக்க மாட்டோம். மதிப்போமா? அதை ஐம்பது ரூபா பொருளா இருந்தாலும் அது முழுசா உபயோகமா இருக்கிற வரைக்கும் அதுக்கு வேல்யூ. அது நாலு பீஸா போச்சுன்னா அது ஒரு நயா பீஸாக்கும் பிரயோஜனம் இல்லை. உடைக்கப்பட்ட பாத்திரம் போல் ஆனேன் அப்படின்னா சில நேரத்துல நம்ம ஒரு உதவாத பொருளாக அல்லது வேஸ் வீணான ஒரு பாரமாக இந்த உலகம் நினைக்கும் பொழுது தாவீதை போல நாம் என்ன செய்யறோம்? உடைக்கப்படுவது உண்மைதான். தாவீது சொல்றாரு, நான் ஒரு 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 பாரமாயிட்டேன் எல்லாத்துக்கும், எல்லாரும் மறந்து போயிட்டாங்க, எல்லாரும் வெறுத்துட்டாங்க. இந்த சூழ்நிலை வரும் பொழுது தாவீது உடைஞ்சது மாத்திரம் இல்ல, இன்னொரு வார்த்தை கூட வாசிங்களேன். அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபதாம் வசனத்தை வாசிங்க.
நிந்தை என் இருதயத்தை பிளந்தது,
நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, ம் எனக்காக பரிதபிக்கிறவர் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை.
நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ உண்டோ என்று காத்திருக்கிறேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்கு காத்து ஒருவனையும் காணேன்.
தேற்றுகிறவர்களுக்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். தாவீது ஒரு பக்கம் வேதனை, இன்னொரு பக்கம் யாராவது எனக்காக பரிதபிக்கிறான்னு தேடுறாராம், அவனுக்காக பரிதபிக்க ஒருத்தருமே. எவ்வளவு வேதனை அந்த கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு பக்கம் ஒரு கூட்டத்தால புறக்கணிக்கப்பட்டு காயப்படுத்தப்படுறாரு, இன்னொரு பக்கம் ஒரு கூட்டத்திட்ட பரிதாபத்தை தேடுறாரு. எனக்கு ஆறுதல் நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா, எனக்கு கொஞ்சம் நேசிக்க மாட்டாங்களா, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, என்ன அன்பா ஒரு வார்த்தை எதிர்பார்க்கிறாரு. தாவீது சொல்றாரு, எனக்கு பரிதபிக்க ஒருத்தனுமே இல்ல, தேற்றுகிற ஒருத்தனுமே இல்லை. சில நேரங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாமும் தள்ளப்படுவது உண்மை. நாமும் விதிவிலக்கு இல்லை. நம்ம நிறைய நேரம் நினைக்கிறோம், ஏன் வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் மறந்துட்டாங்க. இல்லைங்க, வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவான்கள், நேற்று தினத்திலேயே சொன்னேன், நம்ம கர்த்தரை தேடும் பொழுது, நெருங்கும் பொழுது இந்த உலகத்துல பாடுகள் நமக்கு உண்டு, போராட்டங்கள் உண்டு. கர்த்தருக்காக நாம் உண்மையா வாழும் பொழுது உலகத்தால மறக்கப்படுவோம். நாம தேவனோடு அதிக நெருங்கி தேவனுக்கு அதிக பரிச்சயப்பட்டவர்களாக, தேவனுக்கு ரொம்ப அறிமுகமானவர்களாக நாம நெருங்க நெருங்க உலகத்தால அதிகமாய் மறக்கப்படுவோம். நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரசங்கிக்க நானா இருக்கட்டும், கேட்கிற நீங்களா இருக்கட்டும், இப்படிப்பட்ட பாதைகளை அநேகம் தரம் கடந்து போக வேண்டியது உண்டு. ஒருவேளை சில நம்மை நேசிக்கிற உண்மையான சில உறவுகள் நம்முடைய வேதனை புரிந்து கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் புரிந்து கொள்ள முடியும். நூற்றுக்கு நூறு நம்முடைய அங்கலாய்ப்பை ஒருபோதும் யாரும் புரிந்து கொள்ளவே முடியாது.